வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாள்ல செஞ்சு முடிப்பார். ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றா இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. எனில் பி என்பவர் தனியா அந்த வேலையை டேஷ் நாட்களில் செஞ்சு முடிப்பார்னு எயித்து நியூ புக்லையும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. அதாவது இதுல வந்து ஏ தனியா கொடுத்துட்டாங்க, இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாராம். ஏவும் பியும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இதுல பி மட்டும் தனியா எத்தனை நாள் செய்வாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குங்க, கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சுக்கோங்க, கழிக்கணும். சரிங்களா? இருபத்தி நாலுல ஆறு போனா பதினெட்டுன்னு வரும். நான் கழிச்சுட்டே போட்டேன். இப்போ இதை சுருக்குனா ஆன்சருங்க அம்புடுதான். சரிங்களா? ஓர் ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, கரெக்டு தானே? ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்னு, எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு நாட்கள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சோண்டு கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி ஒரு பத்து கணக்கு வந்து டைப் ஒன்றில் நடத்தி முடிச்சாச்சு. சரிங்களா? பார்க்காதவங்க போன வீடியோவே இருக்கும், போய் பார்த்துருங்க. பிளேலிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ காலம் மற்றும் வேலை அப்படின்னு கிரியேட் பண்ணியிருப்பேன், அதில் இருக்கும். சூப்பர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைப் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதில் மொத்தம் எட்டு கணக்கு இருக்குது. இந்த எட்டு கணக்கில் நாலு நான் நடத்திடுறேன், நாலு உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்க போகிறேன். இந்த டைப்பும் இந்த ஒரு வீடியோ போதும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த டைப்பில் எந்த மாடலும் ஒர்க் அவுட் பண்ண வேணாம். இப்போ இந்த மெத்தேடு புரிஞ்சு போனால் போதும். அதனால ஃபுல்லாகவே பார்த்துங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதினா தான் உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஓகேப்பா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆல்ரெடி நடத்தினதால் இன்ட்ரோவில் சொன்னதால் செகண்ட் கொஸ்டினுக்கு வந்துடுறேன். நான் ஒன்றா ரெண்டாவது வாட்டி வேணா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்கிறேன். சரிங்களா? பன்னிரெண்டாவது கேள்வி, ஏ மற்றும் பி ஆகியோர்கள் இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்கள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அந்த வேலையை நாற்பத்தி எட்டு நாட்கள்ல முடிப்பாரு. எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு இதுவும் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இதுல ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து பதினாறு நாள்ல முடிக்கிறாங்களாம். ஏ மட்டும் தனியா நாற்பத்தி எட்டு நாள்ல முடிப்பாராம், பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு கேட்கிறாங்க. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்டு தனி நபரை கொஸ்டினா கேட்டா இதுதான் இதுக்கான கீவேர்டு. சரிங்களா? நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும், இந்த எட்டு கணக்குலையுமே சேர்ந்து கொடுத்துருவான். தனியா யாருன்னா ஒருத்தர் கேட்கலாம், அது ஏ தான் கேட்கணும் பி தான் கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, கொஸ்டின்ல கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குங்க. அப்படின்னா பதினாறையும் நாற்பத்தி எட்டையும் மேல பெருக்கிறேன். இந்த ரெண்டு மதிப்பை கீழே கழிச்சிங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டுத்தையும் கழிச்சிங்கன்னா, அதாவது நாற்பத்தி எட்டில் முப்பத்தி நாற்பத்தி எட்டில் பதினாறு போனால் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? இந்த மைனஸ்லாம் தேவையில்லை. ஏன்னா நான் வந்து பதினாறு நாற்பத்தெட்டு போனால் மைனஸ்ல வருமேன்னா இது ஷார்ட்கட்டு, அதனால இதில் மைனஸ்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் கழிச்சு பாருங்க, கழிச்சு போட்டுருங்க. சரிங்களா? ஓகேவா? ரைட். இப்போ இதை சுருணா ஆன்சருங்க. ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா மேலே ரெண்டுத்தையும் பெருகணும், அந்த ரெண்டு மதிப்பை கீழே கழிச்சுக்கணும், சுருக்குனா ஆன்சர். அவ்வளோதான் ஸ்டெப்பு. அப்போ ஓர் பதினாறு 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 மணி நேரம் முப்பத்தி ரெண்டு, இதில் பாதி ஒன்று, நாற்பத்தி எட்டில் பாதி இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அடடா, ஈஸியாக தான் இருக்கு இல்லையா? அடுத்ததுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு TNPSC VAO எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஏவும் பியும் ஒரு வேலையை ஆறு நாட்கள்ல முடிப்பாங்க. பி மட்டும் தனியா அவ்வேலையை பதினஞ்சு நாட்கள்ல முடித்தால் ஏ தனியா அந்த வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நீங்களே பாருங்க, சேர்ந்து கொடுத்துட்டான். ஏவும் பியும் சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க. பி கிட்ட மட்டும் தனியா கொடுத்தா பதினஞ்சு நாள்ல முடிப்பாப்ல. அப்ப ஏ கிட்ட மட்டும் தனியா கொடுத்தா எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இதோட கீவேர்டு என்ன? சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்கறான். அப்ப சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா இந்த ரெண்டு, அதாவது ஆறையும் பதினஞ்சையும் மேல பெருக்கணும். கரெக்டா? கீழே என்ன பண்ணும்? கழிச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டு. அதாவது சேர்ந்து இருக்கிறவங்கள பிரிக்கிற மாதிரி ஏவும் பி சேர்ந்து வந்து பார்த்தா ஆறு நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் பதினஞ்சு நாள்ல முடிப்பாரு. அதுல பியை மட்டும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கணும்னா மைனஸ் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்ப பதினஞ்சுல ஆறை கழிச்சுக்குங்க. பதினஞ்சுல ஆறு போச்சுன்னா ஒன்பது அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இதை சுருக்குனா ஆன்சர்ப்பா. ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு ஐ மூணு பாஞ்சு. அப்ப இங்கிட்ட அஞ்சு இருக்கு, இங்கிட்ட ரெண்டு இருக்கு. ஐ மூணு ஐ மூணுன்ற ஐ ரெண்டு பத்து. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆத்தாடி, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்னத்தை சொல்றது? அடுத்ததா பதினாலாவது கேள்விக்கு வந்துருவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓல கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஸ்டின்லாம் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன், சரிங்களா? ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாளில் செஞ்சு முடிப்பாங்க. ஏ மட்டும் அந்த வேலையை இருபத்தி நாலு நாளில் செஞ்சு முடிப்பாரு, பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. அப்போ இந்த கொஸ்டின் கட அடே நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஏவும் பியும் சேர்ந்து இருபது நாளா, ஓகே. அதுக்கப்புறம் ஏ மட்டும் தனியாக இருபத்தி நாலு நாளா, அப்போ பி மட்டும் தனியாக கேட்டானா, சேர்ந்து புது தனியாக கேட்குறானா, அப்போ இந்த ரெண்டு மதிப்பு மேலே பெருக, இந்த ரெண்டு மதிப்பு கீழே கழி, இருபதுல இருபத்தி நாலு போனால் நாலுன்னு வரும். அவ்வளோதான். இப்போ சுருகு ஆன்சரு. அப்போது இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி பத்து, மறுபடியும் இதில் பாதி ஒன்று, இந்த இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு. இந்த பன்னெண்டா கூட பத்தா பெருக்குனா நூற்றி இருபது சாமி. அவ்வளோதான் ஆன்சரு. அடுத்த செகண்ட் போட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? சூப்பர். இப்போ பாருங்க, நான் ஒரு முறை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லிட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் படிச்சுட்டு முடிச்சிடுறேன். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது ரெண்டு கேள்வி எயித்து நியூ புக்கில் இருக்கு. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய சம் தான் இது, சரிங்களா? இங்கே இதில் வேல்யூஸ் மட்டும்தான் மாற்றுவாங்க, நம்ம கீவேர்டு புரியுதுங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைப் நடத்தினேன்ல, அதில் ஏ தனியாக பி தனியாக கொடுத்துட்டு ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு பேட்டர்ன், அதான் கீவேர்டு, சரிங்களா? அப்போது ஏ தனியாக பி தனியாக கொடுத்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸை ரீகால் பண்ணுறேன், குழப்பிக்காதீங்க. ஏ தனியாக பி தனியாக கொடுத்துட்டு ஏவும் பியும் சேர்ந்துன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு மதிப்பை மேலே பெருக்கணும், கீழே அந்த ரெண்டு மதிப்பையும் கூட்டி சுருங்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டு, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்டு ஒருத்தரை மட்டும் தனியாக கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும், கீழே ரெண்டு மதிப்பையும் கழிக்கணும். புரியுதா வித்தியாசம்? இவ்வளவுதான், சரிங்களா? அப்போ இதுல பாருங்க, ஏ வந்து ஒரு வேலையை இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாப்ல, பி வந்து பி என்னது ஏவும் மற்றும் பியும் ஒன்னா சேர்ந்து ஆறு நாள்ல முடிப்பாங்க. அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். கரெக்டா? கரெக்டு. அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும், இந்த ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சுக்கணும். இருபத்தி நாலுல ஆறு போனா பதினெட்டுன்னு வரும். முடிஞ்சிருச்சா? இப்போ அடிச்ச ஆன்சர் ஓர் ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு. பாருங்க, ஒரே செகண்ட் இன்ட்ரோல பார்த்தது தான், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிட்டு க நான் வந்து என்ன பண்ணிடுறேன், இப்போ ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. நாலு சம் தாரேன், நீங்க என்ன பண்ணுங்க, கீழே அதாவது கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்பரை போட்டு அதுக்கு என்னன்னு போடுங்க. வேணா வெறும் இது மட்டும் போட்டானா எதுக்கு ஆன்சர்னு தெரிஞ்சிருது. பதினஞ்சாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க்கு. ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பாங்க.
அதே வேலையை ஏ மட்டும் தனியாக பதினெட்டு நாளில் முடிப்பாங்க. அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கோம். பாருங்க, அப்படியே மனசுலேயே ஓடணும், ஓட்டு டக்குன்னு ஆன்சர் சொல்லிடணும். ஆப்ஷன் ஏ பன்னெண்டு நாள், பி பதினஞ்சு நாள், சி ஒன்பது நாள், டி பத்து நாள். கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சூப்பர் பா. டக்குன்னு அடுத்த கணக்கு பாருங்க, பதினாறாவது கணக்கு. ஏ மற்றும் பி இணைந்து பன்னெண்டு நாட்கள்ல ஒரு வேலையை செய்கிறார்கள். பி மட்டும் தனியா முப்பது நாள்ல அந்த வேலையை முடிக்க முடியும். எனில் ஏ மட்டும் தனியா அவ்வேலையை முடிக்க ஆகும் நாட்களை காண்க. இது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஸோ ஆப்ஷன் ஏ பதினஞ்சு, பி பதினெட்டு, சி இருபது, டி இருபத்தஞ்சு. கமெண்ட் பண்ணுங்க. அடே டே டே போட்டிங்க பார்த்தீங்களா? அவ்வளோ. அதுதான் நானே சொன்னேன், இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாவே போதும், இதுக்கப்புறம் இந்த மெத்தேடு பார்க்குறேன் நான். அடுத்தது பதினேழாவது கணக்கு. ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து முடிக்க பத்து நாட்கள் ஆகிறது என்க. அதே வேலையை ஏ மட்டும் தனியா பதினஞ்சு நாள்ல முடிப்பார். எனில் பி மட்டும் தனியா எத்தனை நாட்கள்ல முடிப்பாருன்னு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அதுக்கு ஆப்ஷன் ஏ பதினாலு நாள், பி பதினாறு நாள், சி இருபத்தி ஆறு நாள், டி முப்பது நாள். கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டு, ஃபைனல் கேள்விங்க, பதினெட்டாவது கேள்வி. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை நாலு நாட்கள்ல முடிப்பார். ஏ மட்டும் தனியா அவ்வேலையை பன்னிரெண்டு நாள்ல முடிப்பார். எனில் பி மட்டும் தனியா அவ்வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ நாலு நாள், பி ஐந்து நாட்கள், சி ஆறு நாட்கள், டி ஏழு நாட்கள். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. எட்டு கணக்கு டக்கு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்துல முடிச்சாச்சு. ஓமார் சம் படிக்க தான் டைமு. ஸோ நாலு சம்முக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அழகா நாலு சம்மும் வந்து ஒரே ஒரே கமெண்ட்ல பண்றீங்க. இதுல ஒரு சில பிரதர் சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன், நான் என்ன ஷார்ட்கட் கொடுக்குறேனோ அதே ஷார்ட்கட்டை பிராக்கெட்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசுல அப்படியே நிற்கும். இப்போ நீங்க இங்க போறதே இது எக்ஸாம்ல போடுவீங்க, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் உக்காந்து இதை பார்க்க வேண்டியதில்லை. ஸோ இப்படி தான் கமெண்ட் பண்ணணும், போட்டி போட்டு கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ரைட்டு, கண்டிப்பாக நானும் செக் பண்ணி வெரிஃபை பண்ணிடுறேன். அடுத்த மாடலில் சந்திக்கலாம். அடுத்த மாடலும் பர்சன்டேஜை பேஸ் பண்ணி கேட்டிருப்பான். புக்கில் என்னவோ ஒரு சம் தான் இருக்குது, ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் கேட்டிருப்பான். அதே மாதிரி அடிக்கடி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஒரு அஞ்சு சம் தான், நான் ஒரு மூணு சம் நடத்துகிறேன், ரெண்டு சம் உங்களுக்கு கொடுக்குறேன், போதும், அந்த டைப் முடிஞ்சிருச்சு. இப்படி தான் ஒவ்வொரு டைப்பாக எடுத்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.